யாரை பார்த்தாலும் அல்சர் அல்சர்னு சொல்றாங்க. இந்த அல்சருக்கு எவ்வளவோ மருந்து வாங்கி சாப்பிட்ருப்பாங்க. கொஞ்ச நாள் சரியா இருக்கிற மாதிரி இருக்கும், மறுபடியும் திரும்பி வரும். இதற்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நம்ம எடுத்துக்கிற உணவு தான். நம்ம உடம்புல சத்து குறைவாயிட்டாலே அல்சர் தன்னால வந்துடும். உடம்புக்கு ஏத்த சத்துக்களை கொடுத்தாலே அல்சர் காணாம போயிடும். அப்படி முக்கியமா வாரத்துல 3 நாள் இந்த உணவுகளை நீங்க எடுத்துட்டு வந்தீங்கனாலே அல்சர் இருந்த இடம் தெரியாம ஓடிடும். இதுக்கு முதல்ல மணத்தக்காளி. மணத்தக்காளி வயிறு புண்ணுக்கு ரொம்ப நல்லது. முதல் நாள் மணத்தக்காளி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது பாகற்காய். பாகற்காய் வயிற்றுல உள்ள அமிலத்தை கட்டுப்படுத்துது. இந்த அமிலம் தான் அல்சர் உருவாகிறதுக்கு முக்கிய காரணமே. மூன்றாவது வாழைத்தண்டு. வாழைத்தண்டு வயிறை எப்பவும் குளிர்ச்சியா வச்சிருக்கும். அதனால வாரத்துல ஒரு நாள் மறக்காம வாழைத்தண்டு எடுத்துக்கோங்க. நான்காவது பூண்டு. பூண்டு காரமா இருக்குன்னு பலர் ஒதுக்குறாங்க. ஆனா பூண்டை நெய்யில வதக்கி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அதை விட மருந்து எதுவுமே இல்லை. அதுதான் முக்கியமா பாக்டீரியாவை அழிக்கிறதே. இந்த பாக்டீரியா இல்லாம இருந்தாலே அல்சர் இருக்கவே இருக்காது. எப்பவுமே உணவே தான் மருந்து. அதனால அல்சருக்கு மருந்து தேடி அலையிறதை விட்டுட்டு உணவுலையே கட்டுப்படுத்திக்கோங்க.